ஸோ இப்போ சைனா, அமெரிக்கா 2 பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறனால ஒரு எப்படி வந்து சந்திர மண்டலத்துக்கு போகணும் அப்படின்னு அமெரிக்காவும், ரஷ்யாவும் அப்போ போட்டி போட்டுச்சோ, அதில் தான் அந்த துறையை வளர்ந்த மாதிரி அமெரிக்காவும் சைனாவும் இதில் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறனால இந்த துறை அவங்க பண்ணுறது இவங்க கற்றுக்கிறாங்க, இவங்க பண்ணுறது அவங்க கற்றுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு முயற்சியாக நான் பார்க்குறேன் இதை. அது கண்டிப்பாக ஒரு கம்பல்ஷன்னால இப்போது ChatGPT OpenAI வந்து GPT OSS அப்படின்னு ஓப்பன் சோர்ஸாக ஓப்பன் வெயிட்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. நீங்கள் எதுக்கு வேணால் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் எங்ககிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம். நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாம், பர்சனலாக யூஸ் பண்ணலாம், உங்கள் லோக்கல் மிஷினில் ரன் பண்ணலாம், உங்கள் டேட்டா சென்டரில் ரன் பண்ணலாம். நீங்கள் நாளைக்கு தப்பான ஒரு கேஸை கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு ரிலீஃப் கிடச்சிருச்சு கேட்டாக்க நாளைக்கு ChatGPT கொடுத்துச்சு நான் எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது.
வணக்கம் வெங்கட்.
வணக்கம்.
மறுபடியும் ஏஐ செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ வந்து இந்தியாவிலிருந்து ஒரு செய்தி, சென்னையிலேருந்து சொல்லலாம்.
சென்னையிலேருந்து.
சொல்லப்போனால் வேளச்சேரியில் தான் ஆரம்பித்த ஒரு கம்பெனி ஜோஹோ. ஜோஹோ தான் வந்து க்ளவுடு, அவங்களும் அதை பயனீர்ஸ். அவங்க வந்து இப்போது ஏஐக்குள்ளே வராங்க. ஜியா அப்படின்னு ஒரு ஏஐ அவங்க வந்து க்ரியேட் பண்ணுறாங்கன்னு செய்தி வந்திருக்கு. அதை பற்றின விவரங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது 2-3 இதில் முக்கியமான செய்தியாக நான் பார்க்குறேன். ஒன்று, நம்ம இந்தியாவில் ஏஐ மாடல்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பண்ணணும்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நம்ம சேனல்லையும் சொல்லிகிட்டு இருக்கோம் ஏஐ மாடல்ஸ் இந்தியாவில் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு ஒரு முயற்சியாக நான் பார்க்குறேன். அவங்க ஆனால் அதே போல் அவங்க வந்து ரொம்ப தெளிவாக எதற்காக இந்த மாடல் பண்ணணும் அப்படிங்கிறதும் அவங்க இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அவங்க எங்களோட அப்ளிகேஷனுக்கு உள்ள ஏஐ வேணும், எங்கள் பயனர்களுக்கு நாங்கள் ஏஐ கொடுக்கணும், கொடுக்கலன்னா எங்கள் காம்படிட்டர்ஸ் கொடுத்துருவாங்க. நாங்கள் இதே ஒரு மைக்ரோசாஃப்ட்டோ ஒரு ChatGPTயோ ஏஐ பயன்படுத்தினோம்னா ஏஐ பெனால்ட்டின்னு நாங்கள் பே பண்ணணும், அந்த காஸ்ட் நாங்கள் பே பண்ணணும், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணும். எங்கள் யூசர்ஸ்க்கு நாங்கள் சீப்பாக விலை கம்மியாக கொடுக்கறது தான் ஜோகோவோட மெயின் இதுவே. அவங்க வந்ததுக்கு பிரபலம் அடைஞ்ச காரணமே அவங்க ஒரு அமெரிக்கன் கம்பெனி ஒரு சாஃப்ட்வேரை $30 கொடுத்தாங்கன்னா ஜோகோ வந்து $10 கொடுப்பாங்க, அதே ஃபங்க்ஷனாலிட்டி. அதுதான் அவங்களோட சிறப்பே. அதுக்காக ஏஐயும் நாங்கள் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நாங்கள் உருவாக்குறோம். இந்த கிரவுண்ட் அப்லேருந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு ஓப்பன் சோர்ஸ் மாடல் எடுத்து நாங்கள் பண்ணலை. எங்கள் இன்ஜினியர்ஸே கடந்த ஒரு வருஷம் 1.5 வருஷமாக உட்காந்து இந்த மாடல் எழுதியிருக்கோம். இந்த ஆண்டு இறுதியில் நாங்கள் வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல முயற்சியாக பார்க்குறேன். அதே போல் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஜெனரிக்காக எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு ChatGPT மாதிரி பயன்படுத்துகிற மாதிரி ஏஐ நாங்கள் பண்ண முயற்சி பண்ணலை. அது எங்களுக்கு தேவையில்லை, பின்னாடி பண்ணால் பண்ணுவாங்க, இப்போ தேவையில்லை. எங்களோட அப்ளிகேஷன்ஸ் ஜோகோக்குள்ளேயே இன்றைக்கி ஒரு 100-120 அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனுக்கு என்ன ஏஐ ஃபங்க்ஷனாலிட்டி தேவையோ அதை மட்டும் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம், கிரவுண்ட் அப் பண்ணியிருக்கோம். 3 சைஸில் மாடலாக கொண்டு வர போகிறோம். ஒரு ஸ்மால், மீடியம், லார்ஜுங்கிற மாதிரி வேறு பேர் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அந்த 3 மாடல் இருக்கும். எந்த அப்ளிகேஷன் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களே அந்த மாடலை கூப்பிட்டுப்போம். முக்கியமாக காரணமாக அவங்க சொல்கிறது, இதனால எங்கள் பயனர்களுக்கு கூடுதலாக நாங்கள் செலவு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது. இன்றைக்கி நீங்கள் வந்து மைக்ரோசாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா $30 கோபைலட்டுக்கு கொடுக்கணும், கூகுளில் அதே மாதிரி கொடுக்கணும், எல்லா கம்பெனிலையும் அப்படி தான். ஜோகோ விலை போடுவாங்களா இருக்கும், ஆனால் குறைச்சலாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் சிறப்பாக பார்க்குறேன். இன்னொரு கூடுதல் இது இந்தியன் லாங்குவேஜஸ், முக்கியமான இந்தியன் லாங்குவேஜஸ் எங்கள் பயனர்கள் என்ன பயன்படுத்துகிறாங்களோ அதையும் நாங்கள் சேர்க்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம்,
அதாவது வந்து ஏற்கனவே இருக்கிறத கொண்டு வந்து பயன்படுத்தாமல், நாங்கள் வந்து எங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு என்ன தேவையோ அதுக்கு தேவையான ஒன்றை வந்து உருவாக்குறோம். அதுவும் வந்து அநேகமாக நம்ம சென்னையில் தான் இல்லை இந்தியாவில் தான் அதை பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜோகோலேருந்தே ஜோகோவை விட்டுட்டு போனவங்க ஃப்ரெஷ் டெஸ்க் அவர் கிரீஷ் மாத்ருபூதம் இன்றைக்கி அவர் ஒரு பெரிய பில்லியன் டாலர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய பேர் ஜோகோலேருந்து வந்தவங்களே கிட்டத்தட்ட ஒரு 100-200 ஸ்டார்ட் அப்புக்கு மேலே வந்திருக்குன்னு. இவங்க ஏஐ பண்ணுறதுனால இது ஒரு எக்கோ சிஸ்டமை டெவலப் பண்ணும். இதுலேருந்து இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுவாங்கன்னா நாளைக்கு அவங்க தனியாக ஏஐ உருவாக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல முன்னெடுப்பாக தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக நம்ம வந்து திரும்ப வந்து ஓப்பன் ஏஐ வந்து இந்த அளவுக்கு பேசப்பட காரணமானது அவங்க கொண்டு வந்த அந்த ChatGPT, அதாவது வீட்டுக்கு வீடு பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்தது. அவங்க வந்து இப்போது GPT-5 கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 4, 4o, 4o mini அப்படின்னு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தவங்க ஒரு ஜம்ப் பண்ணி 5 அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த 5ல் என்ன ஒரு விசேஷம்? ஏன் வந்து 4லேருந்து இது 5ஆக ஜம்ப் ஆச்சு?
இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாகவே எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஏஐ ரிலீஸ் GPT-5ன்னு. அவர் சாம் ஆல்ட்மேனும் சும்மா இருக்க மாட்டார். அப்பப்போ நான் இது வரப்போகுது, இதோ வந்துருச்சு, நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அது மாதிரி ஆவலாக எதிர்பார்த்த ஒரு மாடல் இது. இதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு. ஒன்று வந்து சைனீஸ் மாடல்லாம் வந்து அட்வான்ஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இவங்களை விட விலை கம்மியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அலிபாபாவோ, டீப் சீக்கோ, இன்னும் நிறையா சைனீஸ் கம்பெனி விலை கம்மியாக கொடுக்குறாங்க. அதே போல் கூகுள் கூட இவங்களை விட கம்பேரிட்டிவாக விலை கம்மியாக கொடுக்குது. அந்த போட்டினால இவங்க அடுத்தது ஏதாவது பெருசாக பண்ணணுங்கிற ஒரு நிர்பந்தம் இவங்களுக்கு. இவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இந்த ஒரு கடந்த 6 மாதமாக பார்த்தீங்கன்னா O3, நீங்கள் சொன்ன மாதிரி O4, O3, O3 மினின்னு நிறைய மாடல் கொண்டு வந்தாங்க. நீங்கள் ChatGPT போனீங்கனாலே பெய்டாக இருந்தீங்கன்னா ஒரு 6-7 மாடல் வரும். 4.1ன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, 4.5ன்னு சொன்னாங்க. எதை எதுக்கு யூஸ் பண்ணணும், அதுக்கே நம்ம ChatGPTயை கேட்கணும் போல், எதுக்கு நான் எதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு இது கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் அவங்க இந்த மாதிரி 6-7 மாடலை வெளியில் கொண்டு வந்து இதோட யூசேஜ் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுலேருந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. நல்ல முயற்சி தான் அது. அதை பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஃபைலை இருக்கிற மாடல் எல்லாத்தையும் இவங்கள்ட்ட கன்சாலிடேட் பண்ணிவிட்டு ஒரே மாடல் நான் உனக்கு கொடுக்குறேன், நீ கேள்வி கேட்குறத பொறுத்து, நீ ப்ராம்ப்ட் பண்ணுறதை வச்சு உள்ள நான் எந்த மாடலோ நான் கரெக்டாக கூப்பிட்டுப்பேன் அப்படிங்கிறாங்க. இதில் ரெண்டு பயன் இருக்குது. இதை வந்து டெக்னிக்கலாக நாங்கள் மிக்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ்னு சொல்லுவோம். நிறையா எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிற மாதிரி, வல்லுநர்கள் இருக்கிற மாதிரி, வல்லுநர் குழுன்னு வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு வல்லுநரை கேட்கறதுக்கு பதிலாக வல்லுநர் குழுவை கேட்டும்போது ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு துறையில் நிபுணராக இருப்பார். ஒரு பயாலஜிஸ்ட் இருப்பார், கெமிஸ்ட் இருப்பார், ஒரு ஜாகிரஃபி இவர் இருப்பார். அந்த கேள்வியை பொறுத்து எந்த வல்லுநரோ அவருக்கு அந்த கேள்வி போக அவர் பதில் சொல்லுவார். அதே மாதிரி இந்த மிக்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படிங்கிறத அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதில் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்தமாக ஒரு பெரிய மாடல், ட்ரில்லியன் பேராமீட்டர் மாடல் பண்ணுறதுக்கு பதிலாக 100 பில்லியன், 500 பில்லியன் சின்ன சின்ன சின்ன, இதுவே பெருசு தான். அந்த சைஸ்லேருந்து கொஞ்சம் குறைவான மாடலாக நீங்கள் பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஜிபியூ, அதுக்கான ஹார்ட்வேர், அதுக்கான விலை நீங்கள் கொடுக்க வேண்டியது எல்லாமே குறையும். அடுத்த பயன்பாடு வேகமாக இருக்கும். மொத்த மாடல் ஆக்டிவேட் ஆக வேண்டாம். ஒரு ஒரு இடத்துக்கு ஒருத்தர் போனால் போதும்னா, இருக்கிற 100 பேரை நம்ம கொண்டு போயிட்டு நீ மட்டும் அப்படின்னு இது பண்ணாமல், அரிசி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம், எந்த ஒரு அரிசி மூட்டை வேணுமோ அதை மட்டும் கொண்டு வர மாதிரி பண்ணக்கூடிய ஒரு இது, அதுதான் அவங்க பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் வருங்காலத்தில் எப்படி போகிறதுக்கு.
கண்டிப்பாக இது கிட்டத்தட்ட நீங்கள் அந்த ஜியாவுக்கு சொன்ன மாதிரியே தான். அதுங்க உள்ள 3 வேறு வேறு மாடல் வச்சுருந்தாலும் அந்த என்ன தேவையோ அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு மாடலை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ அது இது ரொம்ப காலமாக சொல்லி தள்ளி தள்ளி போட்டு வந்தது தான் இந்த GPT-5.
இப்போ நிறைய Open சோர்ஸில் இருக்கிற மாடல்ஸ் வந்து மிக்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸில் தான் இது பண்ணுறாங்க. டீப்சீக் கூட அவங்களோட அட்வான்ஸ் மாடல் வந்து மிக்சர் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் தான். அது மாதிரி. ஸோ இப்போ சைனா, அமெரிக்கா ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறனால ஒரு எப்படி வந்து சந்திர மண்டலத்துக்கு போகணும் அப்படின்னு அமெரிக்காவும் ரஷ்யாவும் அப்போ போட்டி போட்டுச்சோ, அதில் தான் அந்த துறையை வளர்ந்த மாதிரி அமெரிக்காவும் சைனாவும் இதில் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறனால இந்த துறை அவங்க பண்ணுறது இவங்க கற்றுக்கிறாங்க, இவங்க பண்ணுறது அவங்க கற்றுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு முயற்சியாக நான் பார்க்குறேன் இதை.
கண்டிப்பாக இந்த சீனா அமெரிக்கா போட்டி வந்த உடனே அடுத்த டாபிக்கு போயிடலாம். ஓ, இதுவும் ஒரு பெரிய செய்தி. அதாவது GPT-5 எந்த அளவுக்கு ஒரு பெரிய செய்தியோ அதே அளவுக்கு வந்து முதன்முறையாக ஓப்பன் ஏஐ வந்து தங்களுடைய மாடலை வந்து மாடல்ஸ் அண்ட் வெயிட்ஸ் அதை வந்து ஓப்பன் சோர்ஸ் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறது.
ஆமாம்
I think GPT-OSS அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஓப்பன் சோர்ஸாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
இந்த நகர்வு எதனால்? ஏன்னா முதல்ல இருந்து சாம் ஆல்ட்மன் இந்த மாதிரியான எந்த திட்டமும் இல்லை. இது வந்து இந்த சீனாவுடைய போட்டியினால் டீப்சீக்னு வந்ததுனால அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சீனாவோட போட்டி. முதல்ல இது என்ன பண்ணணும்னு சொல்லிடலாம். இந்த ஓப்பன் சோர்ஸ், ஓப்பன் வெயிட்ஸ் நம்ம இன்னொரு வீடியோவில் கூட பார்த்தோம். ஓப்பன் வெயிட்ஸ்னால் அந்த மாடலை ட்ரெயின் பண்ண அந்த டேட்டா தரவுகளை கொடுக்கறது. மாடலை பில்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, அந்த தரவுகளை கொடுத்துருவாங்க. ஓப்பன் சோர்ஸுங்கும்போது அந்த மாடல் எழுதின சோர்ஸ் கோட் நிரல்களையும் சேர்த்து கொடுப்பாங்க. அதிசயமாக இது வரைக்கும் எந்த அமெரிக்கன் டாப் எண்ட் மாடலோ, கூகுள் ஆகட்டும், கூகுள் ஜெமினி ஆகட்டும், மைக்ரோசாஃப்ட் 5 ஆகட்டும், சாட் ஜிபிடி ஆகட்டும், கிளாட் ஆகட்டும், யாருமே வந்து ஓப்பன் சோர்ஸாக அமெரிக்கன் கம்பெனிஸ் கொடுக்கல. லாமாவும் கொடுக்கல. லாமாவும் ஓப்பன் வெயிட்டாக தான் கொடுத்தாங்க. அவங்க மெட்டாவும் கொடுக்கல. இவர் எலான் மஸ்க் இவரும் கொடுக்கல, கிராக்லையும் கொடுக்கல. இதுதான் கொடுத்துருக்கு. ஆனால் சைனீஸ் மாடல் டீப்சீக் இந்த ஜனவரியில் வந்தபோது சரி, குவென் மாடல் அலிபாபா அவங்களது எல்லாமே ஓப்பன் சோர்ஸாக தான் கொடுக்குறாங்க. நம்ம ஒரு வீடியோவில் பேசினோம், வீடியோ அலிபாபா வீடியோ வருதுன்னா அதுவும் ஓப்பன் சோர்ஸாக கொடுக்குறாங்க. இந்த ஓப்பன் சோர்ஸாக கொடுக்கும்போது அவங்க எப்படி அந்த மாடலை டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மற்ற ஆராய்ச்சியாளர்கள் படித்து கற்றுக்க முடியும். அது ஒரு பெரிய பயன்பாடு. அதில் வேறு எதுவும் ரகசியமாக இல்லை அப்படிங்க. சைனா ஏன் கொடுக்குதுன்னா, எங்ககிட்ட மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை, எங்கள் மாடலை பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறதுக்காக அவங்க ஓப்பன் சோர்ஸாக கொடுக்குறாங்க. அது கண்டிப்பாக ஒரு கம்பல்ஷன்னால இப்போது சாட் ஜிபிடி ஓப்பன் ஏஐ வந்து GPT OSS அப்படின்னு ஓப்பன் சோர்ஸாக ஓப்பன் வெயிட்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. நீங்கள் எதுக்கு வேணால் இதை பயன்படுத்தலாம், நீங்கள் எங்ககிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாம், பர்சனலாக யூஸ் பண்ணலாம், உங்கள் லோக்கல் மிஷினில் ரன் பண்ணலாம், உங்கள் டேட்டா சென்டரில் ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய ஒரு பயனாக இருக்கும். ஏன்னா அந்த மாடல் வந்து நல்லா இருக்குன்னு தான் ஃபீட்பேக். ஒரு வாரம் 10 நாள் தான் ஆயிருக்கு. நல்ல ஃபீட்பேக் தான் அந்த மாடலை பற்றி வருது.
அதான் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொன்னோன்னா, இன்றைக்கி யாராவது ஒருத்தர் வந்து இந்த ஓப்பன் ஏஐ சாட் ஜிபிடியை வந்து எப்படி எழுதுனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால், அந்த அவங்க டவுன்லோட் பண்ணி அதையே திரும்ப சாட் ஜிபிடிட்டே கொடுத்து அந்த கோடை படித்து.
ஆமாம், கரெக்ட். ஆமாம், மாணவர்களுக்கு நம்ம வந்து இப்போ ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிலேயோ ஐஐடிலேயோ கோர்ஸ் கண்டிப்பாக எல்எல்எம் பற்றி வைக்கணும். வைக்கும்போது ஒரு ஹைப்பத்தட்டிக்கலாக எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு டாப் எண்ட் ஆஃப் மாடலே வச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
இதுதான் கோடு. கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு
ஆமாம். இன்னொரு இது வந்து இது நிறையா பேர் ஹோஸ்ட் பண்ணும்போது, இப்போ ஒரு டேட்டா சென்டரில் ஹோஸ்ட் பண்ணுறாங்க, நம்ம ஊர்லேயே பண்ணுறாங்கன்னா டேட்டா நம்ம ஊரை தாண்டி வெளியில் போகாது. மற்ற இது வரைக்கும் சாட்ஜிபிடியை கூப்பிட்டோம்னா டேட்டா அவங்க அமெரிக்காவில் வச்சுருக்காங்கன்னா டேட்டா சென்டர் அங்கே போயிட்டு வரும். இப்போ போக வேண்டாம், இங்கேயே ரன் பண்ண முடியும். ஆனால் இது அவங்களோட டாப் எண்ட் மாடலை விட சின்னது தான்.
ஓப்பன் ஏஐ பேசிகிட்டு இருக்கிறதால அடுத்தது செய்தியும் அவங்கள பற்றினதே தான். அது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதாவது ஓப்பன் ஏஐ, குறிப்பாக சாட் ஜிபிடி பயன்படுத்தக்கூடிய பயனாளர்களுடைய எண்ணிக்கை அது வந்து கிட்டத்தட்ட 700 மில்லியன், அதாவது வீக்லி ஆக்டிவ் யூசர்ஸ், ஒரு வாரத்தில் அதை பயன்படுத்துகிறவங்க 700 மில்லியன், கிட்டத்தட்ட நம்ம 70 கோடி பேர்.
70 கோடி. ஆமாம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இத்தனை பேர் வந்து ஏஐ பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத.
இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நவம்பர் 2022 தான் சாட்ஜிபிடியே வந்தது. எப்போ அந்த மாதிரி இருக்கு. இல்லை இன்னும் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் கூட ஆகலை.
இல்லை, நான் இன்னொரு நியூஸ் படித்தேன். In human history that's the fastest growing software application.
application, ஆமாம், Software, correct. இவங்க இந்த ஆண்டு தொடக்கத்தில் 50 கோடி தான் இருந்திருக்காங்க. இப்போ வந்து 70 கோடி. அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் 100 கோடியை தாண்டிடுவோம் இந்த இயர் முடியறதுக்குள்ள அப்படிங்கிறாரு. இன்னும் வளர்ச்சி ஆகணும். ஆனால் அவங்க ஏஐ கண்டுபிடிச்சது, இந்த எல்எல்எம் கண்டுபிடிச்சது கூகுள் டிரான்ஸ்ஃபார்மர் மாடலில். ஆனால் இந்த இவ்வளோ பெரிய மாடலாக ட்ரெயின் பண்ண முடியுங்கிறது பண்ணது ஓப்பன் ஏஐ தான். அவங்களுக்கு தான் அந்த கிரெடிட் போகும். மக்கள் ஏஐன்னு இன்னைக்கு யோசிச்சாலே சாட் ஜிபிடி தான் யோசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
அதான் அந்த ஃபோட்டோ காப்பியர்னால் ஜெராக்ஸ்னு யோசிக்கிற மாதிரி சாட் ஜிபிடி ஆகிடுச்சு.
ஆமாம்,
இத்தனைக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்து சாட் ஜிபிடி யூசேஜை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து கிராக் இருக்குது, ஜெமினி இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட.
ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது ஏஐ பயன்பாடுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு கொரோனா பீரியடில் ஜூம் மீட்டெல்லாம் பயன்படுத்தின மாதிரி இன்றைக்கி ஏஐ பயன்பாடு வந்திருக்கு.
கரெக்ட். <laughs>
அது எந்த மாதிரியான மனிதர்களை மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தா நம்ம உள்நாட்டுக்கே வந்துடுவோம்.
ம்.
பக்கத்தில் கடவுளின் தேசம் கேரளாவில் வந்து ஹைகோர்ட் சில டைரக்டிவ்ஸ் கொடுத்துருக்கு.
தேசம்.
அதாவது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி கோர்ட் வேலைகளுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
இது ஏன் முக்கியம்னா, முதன்முறையாக ஒரு அரசுன்னு சொல்ல முடியாது, ஒரு நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு இதை பற்றின ஒரு விதிமுறைகளை வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறது.
ஆமாம்.
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கேரளா ஹைகோர்ட் ரீசெண்டாக இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கோர்ட் எம்ப்ளாயீஸ், அவங்க clerk, peon, typist, stenographers or அதுக்கு ஈக்குவலண்ட் இப்போ என்ன ரோல்ஸ் இருக்கோ அவங்க மாதிரி, அதே மாதிரி ஜட்ஜஸ், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஏஐ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எல்லாருக்குமே கட்டாயமாக ஏஐ பற்றின ட்ரைனிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு டைம் பீரியட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இத்தனை மாதத்துக்குள்ளே எல்லாருக்கும் ஏஐ சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தான் இது பண்ணக்கூடாது, நீங்கள் ரிசர்ச்லாம் பண்ணலாம். பண்ணாக்க அதோட டவுன் சைடு என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும். நீங்கள் அது சொல்கிறத கோட் பண்ணக்கூடாது கண்டிப்பாக. ஏன்னா நியூயார்க்கில் ஒரு கேஸ் நம்ம பார்த்தோம், எல்லாருமே ஃபேமஸாக சொல்கிறது இல்லாத கேஸெல்லாம் அது சொல்லும். நம்ம இன்னொரு இதில் பேசின மாதிரி நீங்கள் ஒரு சங்க இலக்கியத்தை கொடுனா இல்லாத சங்க இலக்கியத்தை அதுவே எழுதி கொடுக்கும். அதெல்லாம் அலுசினேஷன் நம்ம சொல்லுவோம், மதிமயக்கம்னு. அது மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டில் வந்துருச்சுன்னா ரொம்ப பிரச்சனை. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் நிறையா இது கேஸே பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பிரசிடென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி ஒரு கேஸில் இதே மாதிரி கேஸில் இந்த முடிவு கொடுத்தாங்க, தீர்ப்பு கொடுத்தாங்க, அதனால நானும் இந்த தீர்ப்பு அதே தீர்ப்பு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி முன்னெடுப்பு ரொம்ப முக்கியமானது. அது தப்பாக வந்துருச்சுன்னா சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து இவங்க இந்த ஒரு வரையறைவை கொடுத்துருக்காங்க. இது லாயர்ஸ்க்கு அவங்க சொல்லலை, கோர்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நான் பார்க்குறேன். இது மாதிரி அரசாங்க துறைகள், கல்வித்துறைகள் இதெல்லாம் வந்து ஏஐ தடை பண்ணலை, அவங்க ஏஐ எப்படி பயன்படுத்தணும், ஆமாம், ரெகுலேட் தான் பண்ணியிருக்காங்க.
ரெகுலேஷன் கண்டிப்பாக இது வந்து நிச்சயமாக தேவை.
ஆமாம்,
ஏன்னா இதை எதுக்கு வேணால் பயன்படுத்தலாம் அப்படிங்கும்போது அவங்கவுங்க எதுக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அதுக்கெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க.
அதில் ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்குல்ல இல்லையா? நீங்கள் நாளைக்கு தப்பான ஒரு கேஸை கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு ரிலீஃப் கிடச்சிருச்சு. கேட்டாக்க நாளைக்கு ChatGPT கொடுத்துச்சு, நான் எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. நீங்கள் வந்து ஒரு லாயர், நீங்கள் ஜட்ஜு, நீங்கள் ஒரு ஜட்ஜு, நீங்கள் ஒரு முடிவு கொடுக்குறீங்கன்னா அதுக்கான அது கரெக்டாக இருக்கணும். அது ChatGPT சொன்னதுனால கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக இது வந்து இந்த செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் அதுலேயே வந்து இந்த ஒரு சிக்கல் இருக்குது.
ஆமாம்.
அதை யாரையாவது அடித்து சாகடிச்சிருச்சுன்னா யார் மேலே கேஸ் போடுறது?
<laughs>
ஏஐ கொடுத்த கோடிங் பண்ணவங்க மேலேயா, இல்லை வந்து அந்த கார் கம்பெனி மேலேயா, இல்லை வண்டி ஓனர் மேலேயா அப்படின்னு இன்னுமே வந்து சட்டம் அதை முடிவு பண்ண முடியாமல் தடுமாறிட்டு இருக்கு.
ஆமாம். <laughs>
ஸோ சட்டத்துறையிலேருந்தே அதை ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஆமாம். நல்ல முயற்சி அது.
கண்டிப்பாக தொடர்ந்து அடுத்த செய்திகள் வரும்போது பேசுவோம் வெங்கட். நன்றி.
நன்றி.